இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஈஷோலேருந்து ஒரு கொரியர் வந்திருக்கு. என்ன கொரியர்னு பார்த்தீங்கன்னா, சிவன் ராத்திரி டைமில் வந்து இந்த ருத்ராட்சம்லாம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி அப்ளை பண்ணேன். அது இன்னும் வரவே இல்லை. சே ரொம்ப நாள் ஆச்சு. பார்த்தா இன்றைக்கி வந்து டெலிவரி ஆகிருக்கு. ஸோ வாங்க உள்ளே என்னென்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். என்னென்ன இருக்குன்னு ரொம்ப எக்ஸாக்டிங்காக இருக்கிறேன்.
முடியல, அதனால வந்துட்டு நாங்கள் நம்மளோட ஆயுர்வேத கையவே யூஸ் பண்ணியாச்சு.
ஸோ என்னென்னு ஒரு நாலஞ்சு பொட்டணம் பேக்கேஜ் மாதிரி என்னமோ வந்திருக்கு.
இதுல வந்து என்னென்னமோ வருது, ஸோ பார்க்கலாம் வாங்க.
அது வந்து என்னது என்னது
ஒரு புக்கு மாதிரி என்னமோ, புக்கா? ஆமா, புக்கு மாதிரி என்னமோ ஒன்று வந்துருக்குது.
கயிறுங்க. அந்த ருத்ராட்சம் போடுறதுக்கு வந்து கயிறு கொடுத்துருக்காங்க. இதுவும் கயிறு தான். ஸோ ரெண்டு ருத்ராட்சம் வந்து நமக்கு வந்திருக்குது. நான் ரெண்டு தான் ஆர்டர் போட்டேன். இதுதான் மெயின் நம்ம தலை. அது வந்து திருநீர். பேக்கிங் சும்மா பக்காவாக இருக்குதுங்க. ரொம்ப பேக்கிங்கில் பக்காவாக இருக்குது. பா நல்லா கிளிப்பா. திருநீர்ப்பா திருநீர். இப்போ தான் கத்திரி ஊற்றா கிழிச்சு விட்ரு கத்திரி.
சரி விடு.
தெரியல, நான் சும்மா திருநீருன்னு சொன்னேன்.
இதுதான் நம்மளுடைய ஸ்பெஷல் ருத்ராட்சம். ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, ரெண்டெண்ணம் வந்திருக்குது. ஒன்று வந்து நானும் எங்கள் அம்மாவும் வந்து போட்டுக்க போகிறோம். ஆல்ரெடி எங்கள் அப்பா வந்து போட்டிருக்கிறாரு நிறைய, வெளியில இந்த மாதிரி நிறைய போட்டிருக்காரு. ஸோ எங்கள் அப்பா தேவைப்படாது, ஆனால் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும் போட்டுக்க போகிறோம்.
ருத்ராட்சம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு முகம் ருத்ராட்சம்.